செம வியூ.
செம்ம காத்தவராயா.
எப்பா ஏன்பா சுத்துது? நிற்கிறப்பா.
ஏய் நல்லா இருக்குப்பா.
ஆ நிற்க ஓகேவா?
நம்ம அண்ணன் போட் அண்ணன் ஸ்பீடு அவர் பேர்.
சரி ஓகே. ஆ அவர் மீன் பிடிச்சிருக்காரு, அவர் கூட வந்தோம், ஜாலியாக இருக்கு எங்களுக்கு.
அவர் வந்து மீன் பிடிச்சின்னு இருக்காரு. அவர் கூட ஜாலியாக வந்திருக்கணும், ஒரு ட்ரிப் வந்தோம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்கிறது தான் டாப்பிக்கு.
இன்னைக்கு என்ன டாபிக்னா அருகம்புல்லை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
அருகம்புல் பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஓரளவு தெரியும். சித்த மருத்துவத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய பகுதி வந்து அருகம்புல்.
ஆ
இதில் பார்த்தீங்கன்னா இது டெய்லியும் காலையில் குடிச்சிட்டு வந்தால் உடம்புல இருக்கிற நச்சு நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ காலைல வெறும் வயிற்றுல.
ஓகே, காலையில வெறும் வயிற்றுல குடிக்கணும்.
ஆ
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கேயும் வீடியோ போட தான் வந்திருக்கோம், ஓகேவா? வந்து என்ஜாய் பண்ண வரல, ஜாலியாக இருக்குது சுற்றிக்கிட்டு. ஆ ஓகே. சுகர் பேஷண்ட் வந்து இதை குடிச்சிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா சுகர் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சுகர் லெவல்.
அவங்களுக்கு வந்து தடுக்கப்படுது, சுகர் தடுக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ம்
இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா எலும்புக்கு தேவையான பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் மூணுமே இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
அதனால எலும்புக்கு வந்து மிகப்பெரிய பவர்.
ம்
ஓகேவா? இது காலையிலே வந்து வெறும் வயிற்றுல குடிக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதாவது வாதம் வாதம் சொல்லுவாங்க, முகவாதம் சொல்லுவாங்க, பக்கவாதம் சொல்லுவாங்க.
ம் ஓகே. ம்
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ந நரம்பு சம்பந்தமான நோய். அதெல்லாம் மூ மூளையிலேருந்து நரம்பு சம்பந்தமான நோய்.
ம்
அதனால் இது குடிச்சிங்கன்னா நரம்பு மண்டலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இதுவும் நரம்பு மாதிரி தான் இருக்குது. அதனால் இது காலையிலே ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா மூலம் சொல்லுவாங்க. மூலம் சொன்னீங்க மூலம் சொன்னீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா பின்னால் பட்டக்ஸில் வரும் இந்த உட்கார இடத்துல பார்த்தீங்கன்னா மலை துவார அந்த இது ஒரு இடத்துல கட்டி மாதிரி வரும்.
ம் ம்
அவங்க மூலம் என்னன்னு தெரியாதா?
அது வந்து மூலம் வந்து அந்த ஒரு வகை மட்டும் இல்லை, பல வகையில் இருக்குது.
ம்
சிறுமூலம் பெருமூலம்.
அது பல வகையில் இருக்குது. அதனால் தடுக்கக்கூடியது பல எல்லா வகையும் எல்லா வகையான மூலமும் இந்த அருகம்புல் இந்த ஒரே ஒரு இந்த ஒரு சொல்யூஷனால் தடுக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை, அதானே?
ம்
ஓகே. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளட்டு, அதாவது அதிகமாக ரத்தப்போக்கு ஏற்படும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஓவர் ஹீட்டால் மூக்கில் மூக்கு வழியாக பிளட்டு வரும் அப்படின்னு.
ஆமாம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு இந்த ஒரு சொல்யூஷன் தான்
அப்போ அருகம்புல்ல இவ்வளோ நல்லது இருக்கு,
இவ்வளோ நல்லது இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்ன சொன்னேன், வெளியே வந்தேன்னா சந்தோஷத்தில் எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்க. உங்களுக்கு ரிப்போர்ட் எடுக்க சொன்னா நீங்க வந்து எல்லாத்தையும் மறந்து உட்காந்துருக்கீங்க.
என்ஜாய் பண்ணலாம்.
சம்பளம் மட்டும் கரெக்டாக கேட்குறீங்க, சம்பளம் இல்லைன்னா மட்டும்.
ஆ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உடல் எடை.
ம்
அதாவது அதிக நேரம் வந்து எல்லாருக்கும் பசிக்கும், அதனால் அதிகமாக சாப்பிட்டு வெயிட் வந்து அதிகமாகும்.
ம்
அதனால் பார்த்தீங்கன்னா இது சாப்பிட்டு வந்தீங்கன்னா நேரத்துக்கு பசி எடுக்க வைக்கும்.
ம்
நேரத்துக்கு பசி எடுக்க வைக்கும். பேக்கில் எல்லாரும் டாட்டா காட்டுறாங்க. ஸ்பீடு ஸ்பீடு ஸ்பீடு, கொஞ்சம் பொறுமையாக ஸ்பீடா.
ஆ சொல்லுங்க. நீங்க கண்டென்ட் சொல்லு. ரிப்போர்ட்டர்.
பயமாக இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்ன சொன்னேன் இப்போ லாஸ்ட்டு? ஆ ஆமாம், எடை எடை, அதாவது சே உடல் எடை உடல் எடை அதிகமாக பசிக்குன்னு சொல்கிறாங்க.
எடை எடை உடல் எடை.
அதனால் இது சாப்பிட்டீங்கன்னா நேரத்துக்கு பசி எடுக்கும், பசியை வந்து கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் இந்த பில்லையை நாங்கள் பில்லு அருகம்புல்லு இதுவே நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி அங்கங்கே புரி பிடுங்கி ஏற்றணும்.
ஆமாம், இது வந்து அருகம்புல்.
கடைசியில் மாடே எல்லாம் சாப்பிட்டுருச்சு.
ஆ பார்த்து ஒரு அஞ்சறிவு ஜீவனுக்கு தெரிஞ்சிருக்கு இதில் எவ்வளோ நல்லது இருக்குன்ட்டு.
மாடுக்கு தெரியுது கூட நம்மளுக்கு தெரியும். நன்மைகள் இருக்கு.
ஆறறிவு ஜீவன் இல்லை, ஆக்சுவலாக இது வந்து அல்சர் தீமைகள் எப்படியும் எதை எடுத்துக்கிட்டாலும் அதிகமாக எடுத்துக்கிட்டால் தீமைகள்.
அதனால் மேக்ஸ் தீமைகள் இருக்க தான் செய்யும்.
சரி, இப்போ நான் எடுத்துன்னு வந்து எங்கே எங்கே பார்க்கலாம்?
ஆமாம், இங்கே இங்கே பிடிங்க, இங்கே பிடிங்க, என்ன கட்டுங்க.
ம்
தீமைகள் இருக்க தான் செய்யும்.
ம்
பார்த்தீங்கன்னா அல்சர் பேஷண்ட் எடுத்துக்கக்கூடாது.
ம்
உடம்புல வந்து நச்சுக்கள், அதாவது இந்த தோல் நோய் இருக்கிறவங்க எடுத்துக்கக்கூடாது.
எப்போ பெரிய அம்மையாக இருந்தாலும் சின்ன அம்மையாக இருந்தாலும்
ம்
தோல் நோய் இருக்கிறவங்க எடுத்துக்கூடாது இல்லை, அந்த நச்சுக்களால் ஏற்படும், அதாவது
ம்
கறியெல்லாம் எனக்கு தேவையில்லை.
உடம்புல கம்மியான நச்சு இருக்கிறவங்க இதை சாப்பிடக்கூடாது,
நான் கறியெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ம் ம்
அவங்களுக்கு வாந்தி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தோல் நோய் வந்து குணப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த படை, இந்த புண், அதாவது உடம்புல ஏற்படுற புண்ணு, வெளியில் புண்ணு ஏற்படும், அவங்களுக்குலாம்
ம் ம்
அந்த மாதிரி அப்புறம் பிரச்சனை இல்லை.
சீக்கிரம் குணமாகாது.
நான்
ம்
அதனால் காலையிலே வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா குணமாகும்.
எடுத்து வந்து நம்ம கேன்டீன்,
குணமாகும். அப்போ நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது.
ஹாஸ்பிட்டல் கேன்டீன்.
அதாவது எல்லாத்தையும் அளவாக தான் எடுத்துக்கணும்,
எது இருந்தாலும் லிமிட்டாக எடுத்துங்க நம்ம உடம்ப.
நம்ம தான் பார்த்துக்கணும்.
ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள். இதை எடுத்துக்கிட்டு ஏன்டா ஏரிக்குள்ளார போனேன் அப்படின்னு உங்களுக்கு
அப்படி நீங்கள்
இவர் மேஸ்திரி எப்போ வந்தார்?
ஒரு கொஸ்டின் வரும்.
கேட்க
அதுதான் எங்களுக்கும் தெரியல, தெரியாதனமாக வந்திருக்கோம்.
ஏன்டா கிறுக்குனாரு போன போல நீங்கள் நினைப்பீங்க.
முன்சாமி மேஸ்திரி இங்கே தான் இருக்கிறாரு.
அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒரு புதுசாக ஒரு வீடியோ போடலான்னு தான், டூ
வந்துட்டாரா?
அருகம்புல் டெய்லியும் காலையிலேயே குடிங்க.
தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வித்தியாசமாக வீடியோ போடலான்னு தான் போடுறோம்.
காசு தரணும். இல்லைன்னா நான் இங்கே வரமாட்டேன்.
இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க அவங்க.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள்.
என்னுடைய வேலை வந்து அலுமினியம் ஃபேப்ரிகேஷன் ஒர்க்கு. நான் எல்லாம் பண்ணணும் அவசியம் இல்லை. வரேன்.
மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி விடுங்க.
ஆ okay, thank you viewers.
okay, நம்ம உடம்பு
காசு தரணுங்கிறதுக்கோசரம் வெயிட்டிங்.
நம்ம தான் பார்த்துக்கணும்.
okay viewers, thanks to all.
சும்மா இருந்தால் காசு.